சமீபத்திய புயல் எச்சரிக்கை கணிப்புகள் குறித்தும் வானிலை கணிப்புகள் மீதான அவர்களின் நம்பிக்கை பற்றியும் திருப்போரூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது காணலாம்.
கணிப்பு தவறாக இருக்குது. அதே போல் மழை வந்து பெய்யாத நேரத்தில் பெய்யுது, வேலை இப்பெல்லாம் கெட்டு போகுது. அந்த கணிப்பு வந்து சரியாக தான் நான் நினைக்கிறேன். நான் இன்னும் அந்த கணிப்பை வந்து கரெக்டான முறையில் அந்த அரசாங்கம் கணித்து மக்களுக்கு நல்ல ஒரு கணிப்பாக சொன்னால் மக்களுக்கு ஒரு நல்ல பயனாக இருக்கும்.
வானிலை அறிக்கை ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டால் கனமழைன்றாங்க, அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மழை கம்மியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மழையை வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா மழை கம்மியாக இருக்குன்றாங்க, அன்னைக்கு பார்த்து கனமழை பெய்யுது. இதனால நிறைய வேலை வாய்ப்புகளும் பள்ளி குழந்தைகளுடைய க கல்வியும் நிறைய கெட்டு போகுது. அறிக்கைகள் ஒரு தெளிவாக இருக்கணுன்றது மக்களோட கோரிக்கையாக இருக்குது.
இந்த இந்திய வானிலை மையம் மையம் வந்து இந்த சமீப காலமாக தொடர்ந்து தவறான தகவலே கணிப்பு தவறான கணிப்பை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது முறையை இதை முறைப்படுத்தணும். மத்திய அரசாங்கம் வந்து இதை க கண்காணித்து இது சரியான தகவல் தானான்ற க கரெக்டாக வந்து மக்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் வந்து வெள்ளத்துலேருந்தும் மழையிலேருந்தும் பொதுமக்களை பாதுகாக்க முடியும்.
வானிலை அறிக்கை வந்து இன்றைக்கி மழை பெய்யாதுன்றாங்க. அதை நம்பி நாங்கள் குழந்தைங்கள வந்து பள்ளிக்கு அனுப்புகிறோம். ஆனால் மழை பிடிச்சிக்குது, அதனால் வந்து எங்களுக்கு பாதிக்குது. அதே போல் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லாம் வேலைக்கு போகிற ஆளுங்க. மழை வராதுன்றாங்க, நாங்கள் மழையை வேலைக்கு போகிறோம், ஆனால் மழை வருது. இதை நம்பி எங்களுடைய பொழப்பு தான் வந்து எல்லாமே போயிடுதுங்க.
வெதர் ஃபோர்காஸ்ட் வந்து அவங்க சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ ஏன்னா நாங்கள் பிஸ்னஸில் இருக்கிறதுனால ஒரு டைம் வந்து நாங்கள் மழை எதிர்பார்க்குற நேரத்தில் மழை இருக்க மாட்டேங்குது. அவங்க சொன்னாங்க புயல் கரையை கடக்கிறோம், அந்த டைம் வரைக்கும் மழை இருந்தது. அதுக்கப்புறமா அன்எக்ஸ்பெக்டடாக வருது போகுது. ஸோ அது கொஞ்சம் ப்ராப்பராக வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ஏன்னா நிறைய பேரோட லைஃப் வந்து பிஸ்னஸ், வெளியில் போகணும், ட்ராவல் இங்கெல்லாம் ஸ்டக் ஆகி அஃபெக்ட் ஆகுது. ஸோ அதை வந்து வெளியில் அதர் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க கூட சம்டைம்ஸ் ப்ரெடிக்ட் ப்ராப்பராக ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க.
மக்கள் குரல் பகுதியில் திருப்போரூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.